இருவரையும் ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்டா சந்தோஷம் மாட்டப்ப. அவளோட உருவப்படம் கிடைக்குமா கருப்பசாமி? அவளை எண்ணி இப்ப வர அமாவாசைக்குள்ள, புரியுதா? எண்ணி வர அமாவாசைக்குள்ள பேச வச்சு பழக வச்சு கொடுத்துட்றேன், புரியுதா? இருக்கிற கோபத்தை தனியை வச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு மேற்பட்டு வர பௌர்ணமிக்குள்ள, புரியுதா? எண்ணி அறுபது நாளுக்குள்ள, சொன்னது புரியுதா கருப்பசாமி? எண்ணி அறுபது நாளுக்குள்ள அந்த இல்லடத்துலயே எடுத்து வந்து சேர்த்து கொடுத்துட்றேன். அப்படி கருப்பசாமி ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்டா கருப்பசாமிக்கு என்னடா பண்ணி தரேன்? கருப்பசாமி எனக்கு ஒரு உயிர் பலின்றதை கொடுத்துறியா? உயிர் பலி கொடுத்துட்டு கருப்பசாமி நான் சேர்த்து கொடுத்த பிறகு ஒரு விஷயத்தை கேட்பேன், அதுவும் எனக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்துடணும், சரியா? இன்னொரு கனி கொடுத்துருவேன். இந்த கனி வர அமாவாசைக்குள்ள பழக்கத்தை உண்டாக்கி கொடுத்துருவேன், சரியா? இந்த கனி எடுத்து பயன்படுத்திக்க. இந்த கனி எடுத்து கருப்பசாமி இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் படுக்கையில எடுத்து வச்சு இருபத்தி ரெண்டாவது நாள் எடுத்து நாலு திசையில உடைச்சு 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 நாலு திசையில எடுத்து எடுத்து உடைச்சு போடு. உடைச்சு போட்டுட்டு அடுத்த அமாவாசைக்கு வந்து பாரு. அடுத்த பௌர்ணமிக்குள்ள நீ கேட்ட காரியத்தை கோரிக்கையை கருப்பசாமி தக்கு தடை இல்லாம, புரியுதா? தக்கு தடை இல்லாம கருப்பசாமி உத்தரவிட்டு முடிச்சு தரேன்டப்பா.